கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அடுத்து இந்த எபிரேய மொழி கற்றல் வார்த்தையில நாம் கற்றுக்கொள்ள போகிற எபிரேய எழுத்து சாமக் என்ற எபிரேய எழுத்து. அதை எப்படி எழுதுறதுன்னு பார்ப்போமா? சாமக் இது எப்படி எழுதுறதுன்னா, இதுதான் சாமக் என்ற எபிரேய எழுத்து. இது வந்து பதினைந்தாவது எழுத்து, பதினைந்தாவது எழுத்து. இதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அறுபது, வேல்யூ அறுபது. இந்த சாமக்கோட மீனிங் என்னன்னு பார்த்தா கைகளை வைக்குதல். பார்க்குற கைகளை வைக்குதல். அப்ப இத வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள்.